இந்த பதிகம் திருவதிகை வீரட்டானத்திலே பாடப்பட்டது. திருவதிகை நாயகி உடனுரை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் சுவாமி. சைவ சமயத்துக்கு வரும் பொழுதால் சமண சமயத்தில் இருந்தப்போ அவருக்கு பெயர் மருள் நீக்கியார். சின்ன வயசுல பெற்றோர்கள் ரெண்டு பேர்த்தையும் இழந்துட்டார். அப்ப மருள் நீக்கியார் சகோதரி திலகவதியார். வாழ்க்கை பிடிப்பும் எதுவும் இல்லாம சமண சமயத்து கொள்கைகளை அவர் இருந்ததுனால அப்பர்பெருமான் சமண சமயத்தை சார்ந்தார். அப்போ சமணர்களின் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தர்மசேனர் அப்படிங்கிற பட்டமும் அவருக்கு கொடுத்தார். அப்போ திலகவதியார் சிவபெருமான்ட்டு போய், என் தம்பி இப்படி இருக்கானே, நம்ம சைவ சமயத்தை இவனை கொண்டு வரணுமே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணினப்போ சூலை நோயை திருநாவுக்கரசருக்கு அப்பொழுது மருள் நீக்கியாருக்கு இறைவன் கொடுக்கிறார். சூலை நோய்ங்கிறது தீராத வயிற்று வலி. இந்த வயிற்று வலி கொடுத்த பிறகு அவர் ஒன்றும் புரியல. அக்காட்ட வந்து காலை விழுந்து நமஸ்காரம் பண்றார். அக்கா என்னன்னு சொன்ன உடனே நேர சந்நிதிக்கு கூட்டின்னு போனார். வீரட்டானேஸ்வரர் சந்நிதிக்கு கூட்டின்னு போனார். திருநீரை கொடுத்தார். கொடுத்து நெத்திக்கிட்டு வாயில ஒரு பதிகம் போட்ட உடனேயே அவருக்கு வயிற்று வலி நீங்கி போச்சு. உடனே இந்த பதிகத்தை பாடுறார். கூற்றாயினவாறு அப்படிங்கிற பதிகத்தை பாடுறார். அதன் பிறகு சைவத்துக்கு மாறி பல தொண்டுகள் புரிஞ்சு சைவத்துல பெரிய ஒரு சாதனை புரிந்தவராக இருந்தார். இந்த பாடலை கேட்டாலோ பாடினாலோ வயிற்று வலி, குடல் நோய்கள் குடல் நோய்கள் போன்றவை எல்லாம் தீரும். நம்பிக்கையோடு பாடினால் நிச்சயமாக தீரும் என்பது நம்பிக்கை.
விளக்கதிலே கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்ற அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன். நினையாதொரு போதும் இருந்தறியேன் வஞ்சம் இது ஒப்பது கண்டறியே வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்து என்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்து விடீர். அஞ்சேலும் என்னே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஏ
பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்டலையில் பலி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர் பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர் ஏற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டணிந்தீர் அடிகள் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்கு ஆளுபட்டு சுடுகின்றது சூலை தவிர்த்தருள்வீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ அடையாமவர் தங்கடன் ஆவதுதான். அண்ண நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் அடைந்தவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய நிலமுக நோக்கிய நிலை கொள்ளும்படி துணை கொள்வதிலே மாட்டை இது ஒப்பது கேட்டறியே வயிற்றோடு துடக்கி முடக்கிட ஆழ்த்தார் உடலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. தடம்பூ மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே நலம் தீர்ந்திடும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே புலத்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள்ளூர் சூனை தவிர்த்தருளாய் அறவேனடியே அதிகை கெடில துறை ஏ
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால் பயந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர். பயந்தேன் என் வயிற்றின் அகப்படியே பறித்து புரட்டி அது தீர்ப்பித்த நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பறித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே தங்கம் பணம் பொருளும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணையாரும் இல்லை. சங்கவெல் குறைகாலுடை என் பெருமான் கலித்தேன் வயிற்றில் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அருகே அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பொன் போல மிளிர்வதோ மேனியிலே உயிர்பொருள் சடையீர் மெலியோ இறையீர் உன்றே கவலை என் சிவத்தை நணுகாமல் துறந்து கரந்துயிர் தீர்ந்தோரிகள் உம்மை இனிந்தெளிதார் அடியார் படுவது இதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான போர்த்தாய் அங்கோ பானையில் நீருரித்தோ உறங்கா அடங்கா நடமாட வல்லாய் ஆத்தாய் அரக்கன் தன்னை மார்வரைக்கு அகத்தீட்டருள் செய்த மதிலருளாய் வேந்தும் புரண்டோ விழுந்தும் எழுந்தார் என் வேதனையான விலகீடார் ஆத்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. ஏ.